Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். ஸோ லைவாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய மிகவும் முக்கியமான 20ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் 5வது மாதமான ஆவணியுடைய 4ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளை புதன்கிழமை சாதாரண நாள் கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த நாள். அப்படி என்ன நாளை நாள் சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் சிவபெருமானுக்குரிய பிரதோஷமானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் ஆவணி மாதத்தில் தேய்பிரையில் வந்திருக்கக்கூடிய புதன் பிரதோஷம். இந்த புதன் பிரதோஷத்தை நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. இந்த பிரதோஷத்தில் கண்டிப்பாக சிவபெருமானை வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். சிவபெருமானுக்கு நாளை நாள் என்ன நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளை நாள் புதன்கிழமை அதுவுமா இந்த பிரதோஷம் வந்திருக்கிறதுனால சில பரிகாரங்கள் நாளை நாள் செய்கிறது பேசிக்காக நல்லது என்பது குறிப்பிடப்படுது. அப்படி என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாழ்க்கையை உங்களுக்கு வேறு லெவலில் மாற்றணுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரம் வந்து என்னங்கிறத தெரிஞ்சு உங்கள் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு லெவலில் வந்து மாற்றிக்க முடியும். ஸோ புதன்கிழமை நாளைய பிரதோஷத்தில் இப்படி செய்து பாருங்கள். தொட்டதெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பொன்னாகும். மெயினாக வந்து உங்களுக்கு செல்வமானது செழிக்கும். ஸோ செல்வம் செழிக்க தொட்டதெல்லாம் பொன்னாக அப்படி என்ன பண்ணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தெளிவாக வீடியோ பார்த்து என்ன சொல்கிறனோ அதை நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். புதன்கிழமைங்கிறது சில சிறப்பு பரிகாரங்கள் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும் என்று ஆன்மீக நூல்களில் விவரிக்கப்படுது. இதோடு உடல்நலக் கோளாறுகள், பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். அதனால தான் நாளை புதன்கிழமை பிரதோஷத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரம் செய்யுங்க என்பதை உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து ஷேர் பண்ணுறேன். சரி, பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற பழமொழியை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இப்பேற்பட்ட பெருமை மிக்க புதன்கிழமை நாளை நாள் வந்து பிரதோஷம் சிறப்பு வந்து வந்திருக்கு. அதனால் இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இது ஆன்மீக நூல்கள்லேயே விவரிக்கப்படுது. ஸோ எளிமையான சில பரிகாரங்களை செய்தால் உடல்நலக் கோளாறுகள் நமக்கு நீங்கும். அதனால தான் இதை செய்யுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும், மாணவர்கள் கல்வியில் சிறந்தும் விளங்க முடியும். ஆக்சுவலி இந்த புதன்கிழமை பிரதோஷத்தில் இந்த மாதிரிலாம் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். புதன் பகவானை வழிபாடுவதற்கு உகந்த கிழமையாக நாளை புதன்கிழமை வந்திருக்கு.
புதன் பகவானுக்குரிய ராசி மிதுனம் கன்னி. இதேபோல் புதன் பகவானுடைய திசை வடகிழக்கு என்றும், புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும், பிரதிய தேவதை ஸ்ரீமத் நாராயண என்று விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, புதன் பகவானுக்கு உரிய நாள் வந்து புதன்கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கணும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ஏன் அப்படிங்கிறது வந்து இந்த பழமொழிக்கான காரணமே வந்து புதன் பகவானுடைய இந்த சிறப்புகள் தான். அதனால தான் புதனை பற்றிய தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஃபஸ்ட்டு சொன்னேன். அதே போல் நாளை நாள் புதன்கிழமைக்குரிய நிறம் பச்சை. நாளை நாள் இந்த பிரதோஷத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது இன்னொரு ஒரு முக்கிய விஷயம் என்னென்னா, நீங்கள் போடக்கூடிய ஆடை வந்து பச்சை நிறத்தில் இருக்கணும். பச்சை நிற ஆடையை நாளை நாள் அணிவது புதன் தோஷத்தையும் போக்கும், சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் கிடைக்க செய்யும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள்ல, அத்தனை பெருமை மிக்க நாளை புதன்கிழமை நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரதோஷ நேரத்தில் வீட்லேயோ கோவில்லையோ விளக்கேற்றி நீங்கள் கண்டிப்பாக வந்து புதன் பகவானையும் மனதார வேண்டிக் கொள்ளும். அப்படி வேண்டிக் கொண்டீங்கன்னா மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்க முடியும். இப்போ மாணவர்கள் நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல படிப்பு வந்து முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாளை நாள் புதன்கிழமை அந்த பிரதோஷ வேளையில் வீட்லேயோ கோவில்லையோ விளக்கேற்றி புதன் பகவானையும் மனசார ஒரு முறை வேண்டிக் கொள்ளுங்க. எனக்கு நல்ல அறிவாற்றல் கொடு, எனக்கு நல்ல ஞானத்தை கொடுன்னு அப்படி வேண்டிக்கிட்டிங்கன்னா மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கலாம். நீங்கள் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து நல்ல மாற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம். அதே போல் நாளை புதன்கிழமை அந்த பிரதோஷ ஓரையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஆயுள்யோ கேட்டையோ ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்லேயோ கோவில்லையோ விளக்கேற்றி புதன் பகவானை வந்து வழிபடுவது மிகுந்த வலிமை மிக்கதாக மாற்ற செய்யும். ஆக்சுவலி தொழிலை வளர்ச்சி அடைய செய்யும், பொருளாதாரத்தில் வளம் பெற முடியும், வியாபாரத்தில் கூட இதுவரை இருந்த நஷ்ட நிலைலாம் மாறி லாபங்கள் வந்து பெருகும். மெயினாக திருமண தடைகள் வந்து நீங்கும், சந்தன பாக்கியெல்லாம் வந்து கிடைக்கப்பெறும், குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு அதிசயம் நடக்கும் என்று சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளக்கேற்றி புதன் பகவானை ஒரு முறை மனசார நினைத்து வழிபாடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே போல் நாளை நாள் புதன்கிழமை சிவபெருமான வழிபாட சிறந்த நாளாக கருதப்படுது. சிவபெருமான் நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆழக்கால விஷத்தை உண்டு இருக்கிறாருன்னு புராணங்களில் சொல்லப்படுது. பார்வதி தேவி தன் கைகளால் அதை பிடித்து வந்து காப்பாற்றுவார். இந்த ஒரு இதில் நாளை நாள் சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப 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 சிறப்பு. நாளை நாள் சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் முடிஞ்ச சில விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணணும். அதில் ஒன்று, அவர் அபிஷேக பிரியருங்கிறதுனால அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் நந்திக்கு வந்து அருகம்புல் இதை வந்து சாத்தணும். அது நீங்கள் சாத்திங்கன்னா உங்களுக்கு விரைவில் பிரச்சனைகள் நீங்கும். நீங்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்தாலும் அதில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நாளை புதன்கிழமை இந்த விதிமுறைப்படி சிவபெருமானை வணங்குங்க.
அதாவது அவரை வணங்கி அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நந்திக்கு அருகம்புல் மாலையவோ வந்து சாத்துங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நாளை நாள் மனிதர்களுக்கு தானம் செய்வதை விட இந்த வாயிலா ஜீவன்களாக இருக்குல்ல அந்த பசு, அந்த பசுவிற்கு தானம் செய்யணும். பசுவில் வந்து முக்கோடி தேவர்கள் வந்து இருக்கிறாங்க. அதாவது 30 முக்கோடி தேவர்கள் அங்கே இருக்கிறாங்க அந்த பசுக்குள்ள. அதனால் பசுவுக்கு நாளை நாள் தானம் செய்கிறது ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி நாளை நாள் பிரதோஷத்தில் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுவுக்கு போய் உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுங்க. பசுவுக்கு பசும்புல் கொடுத்தாலும் சரி, இல்லை பசுவுக்கு வேறு என்ன பொருட்கள் கொடுத்தாலும் சரி, நீங்கள் பசுவுக்கு நாளை நாள் தானம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் புதன் தோஷத்தில் அசுப பலன்கள்லாம் உங்களுக்கு விலகும். அதே நேரத்தில் மன நிம்மதியும் உற்சாகமும் உங்களுக்கு கிடைக்கும். 1.5 கிலோகிராம் பச்சை பயிரை கூட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஊற வைத்து நெய் மட்டும் சர்க்கரை கலந்து அதை வந்து நீங்கள் பசுவுக்கு உணவாக கொடுக்கலாம். அதை நீங்கள் காலையில் கொடுத்தாலும் சரி, மாலையில் கொடுத்தாலும் சரி, அதை கூட கொடுக்கலாம். இதனால் உங்கள் வருமானம் பெருகி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். இதை ஏன் நான் கொடுக்க சொல்கிறேன்னா, இந்த நாளுக்கு உகந்த தானியம் வந்து இந்த தானியம் பச்சை பயிறு, அதை ஊற வைத்து அதில் நெய்யையும் சர்க்கரையும் கலந்து பசுவுக்கு கொடுத்தா அது ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். அதனால தான் வந்து இந்த மாதிரி கூட பசுவுக்கு நாளை நாள் கொடுங்குங்கிறத சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு பசுமாடெல்லாம் கிடைக்காது, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பார்க்க முடியாது அப்படிங்கிறவங்க பச்சை பயிரை வந்து வாங்கி உங்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கூட தானமாக கொடுக்கலாம். பொருளாதார முன்னேற்றத்திற்காக நாளைய புதன்கிழமை இதை வந்து நீங்கள் பண்ணுங்க. பொருளாதார முன்னேற்றம் பெற பிராமணர்களுக்கு கொடுத்தாலும் சரி, ஏழை எளியவர்களுக்கு கொடுத்தாலும் சரி, பச்சை பயிரை தானம் செய்யுங்க. இது வந்து நீங்கள் தானமாக கொடுக்கறது வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயமாக உங்கள் லைஃப்பில் மாற்றத்தை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் அதையாவது செய்யுங்க. ஆக மொத்தம் நாளைய புதன்கிழமை ஒரு நாள் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் இப்போ செய்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஆனால் இதை செய்யாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வந்து கெட்டதாக முடியும். அதனால் நான் சொன்னதை கரெக்டாக வந்து எல்லாமே வந்து செய்யுங்க. இந்த மாதிரிலாம் கிடைக்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். அதாவது புதன்கிழமை பிரதோஷம்லாம் சேர்ந்து வருவது ரொம்ப ரேரான விஷயம். இந்த மாதிரி ரேராக நடக்கக்கூடிய அந்த இதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் பிரதோஷத்துடைய மகிமையும் நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயத்தையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை பேருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் வந்து இந்த பிரதோஷ புதன்கிழமை நாளை இதோட சிறப்பை தெரிஞ்சு கண்டிப்பாக இதெல்லாம் செய்து பயன்பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக தகவல்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.